அமெரிக்காவை சேர்ந்த பிரபல பாலியல் தரகர் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்பவரிடம் நூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட பிரபலங்கள் வாடிக்கையாளராக இருந்ததாக பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க முன்னாள் அதிபர்கள் பில் கிளின்டன், டொனால்டு ட்ரம்ப், மறைந்த அறிவியலாளர் ஸ்டீபன் ஹாக்கிங் உள்ளிட்டோரின் பெயர்களும் வாடிக்கையாளர்கள் பெயர் பட்டியலில் இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அரசியல் தலைவர்கள், தொழிலதிபர்கள், திரை பிரபலங்கள் என அனைத்து பிரிவு பிரபலங்களோடும் நெருக்கமானவர் ஜெஃப்ரி எப்ஸ்டீன். நிதி நிறுவனம் நடத்தி வந்த இவர் சிறுமிகள், பெண்களை வைத்து பாலியல் தொழில் நடத்தியதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. தனக்கு சொந்தமான கரிபியன் தீவுகளுக்கு பிரபலங்களை அழைத்து சென்று பாலியல் தொழில் நடத்தியதாகவும் கூறப்பட்டது. பதினான்கு வயது சிறுமி ஒருவரை பாலியல் தொழிலுக்கு பயன்படுத்தியதாக கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு எப்ஸ்டீன் கைது செய்யப்பட்டு பதிமூன்று மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் இருந்து விடுதலையான பிறகும் எப்ஸ்டீனின் பாலியல் குற்றச்சாட்டுகள் தொடர்ந்தன. இதனால் மீண்டும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட எப்ஸ்டீன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சிறையிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். எப்ஸ்டீன் தொடர்பான வழக்கு ஆவணங்கள் நீதிமன்ற பாதுகாப்பிலேயே இருந்து வந்த நிலையில் அவற்றை பொதுவெளியில் வெளியிட நியூயார்க் நீதிமன்றம் அனுமதி அளித்தது. இதைத் தொடர்ந்து எப்ஸ்டீன் வழக்கு தொடர்பான ஆவணங்கள் சமூக வலைதளங்களில் பரவ தொடங்கியுள்ளன. முதல் கட்டமாக வெளியிடப்பட்டுள்ள ஆவணங்களில் பாலியல் தொழில் நடத்திய எப்ஸ்டீனிடம் வாடிக்கையாளராக இருந்தவர்கள் என நூற்று எழுபதற்கும் மேற்பட்ட பிரபலங்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அமெரிக்க முன்னாள் அதிபர் பில் கிளின்டன் இரு இளம் பெண்களிடம் சீண்டலில் ஈடுபட்டதாக ஒரு ஆவணத்தில் கூறப்பட்டுள்ளது. இங்கிலாந்து இளவரசர் ஆண்ட்ரூ மீதான பாலியல் புகார் உள்ளிட்ட விவரங்களும் எப்ஸ்டீனின் வழக்கு ஆவணங்களில் இடம்பெற்றுள்ளன. அது மட்டுமின்றி முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், மறைந்த பாப் கலைஞர் மைக்கேல் ஜாக்சன், மறைந்த அறிவியலாளர் ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ் உள்ளிட்டோரின் பெயர்களும் ஆவணங்களில் இடம்பெற்றுள்ளது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. பட்டியலில் இடம்பெற்றுள்ள பெயர்களை குறிப்பிட்டு சமூக வலைதளங்களில் ஏராளமான விவாதங்களும் சூடுபிடித்துள்ளன. இந்நிலையில் எப்ஸ்டீன் வழக்கு தொடர்பான ஆவணங்களை முழுமையாக வெளியிட வேண்டும் என குடியரசுக் கட்சியின் அமெரிக்க அதிபர் வேட்பாளர் விவேக் ராமசாமி வலியுறுத்தியுள்ளார். இதனால் வரும் நாட்களில் எப்ஸ்டீன் விவகாரம் அமெரிக்க அரசியல் களத்தில் புயலை கிளப்பக்கூடும் என்றும், இந்த ஆண்டு நடைபெறவுள்ள அமெரிக்க அதிபர் தேர்தலில் இது எதிரொலிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.